ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் ஒருவள் வந்துவிட்டேன். லாஸ்ட் எபிசோட்ல ஸ்ராவன்வும் பிரின்சஸ் ஆழியாவும் நாட்டு எல்லைக்கு போனத பத்தி மக்கள் ராஜா கிட்ட போய் சொல்லிட்டாங்க. டுடே எபிசோட்ல ஸ்ராவன்க்கும் ஆழியாக்கும் பனிஷ்மெண்ட் கிடைச்சுதா இல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சுன்னு இன்னைக்கு எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கதைக்குள் போலாமா? ஸ்ராவன்வும் ஆழியாவும் அங்க இருந்து கிளம்பிட்றாங்க. அப்புறம் ஆழியா பேலஸ்க்கு போறா. பேலஸ்குள்ள போக போக அங்க சுயம்வரத்துக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அத பார்த்துட்டு ஆழியா ரொம்ப எக்ஸைட் ஆனா. சோ அவ அக்கா பிரின்சஸ் யாழினிய தேடிக்கிட்டு பேலஸ்குள்ள போனா. அரண்மனை ஃபுல்லா தேடி பார்த்தா எங்கேயும் பிரின்சஸ் யாழினி இல்ல. அப்புறம் கடைசியா அரண்மனையோட லாஸ்ட்ல பால்கனில நின்னுட்டு இருந்தா பிரின்சஸ் யாழினி. அவள அங்க பார்த்ததும் ஆழியா போய், உன்னை எங்க எல்லாம் தேடுறது, எதுக்காக இங்க வந்து நின்னுட்டு இருக்க, உனக்காகத்தான் இந்த சுயம்வரமே நடக்குது, நீ எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி இருக்கிறன்னு கேக்குறா. அதுக்கு யாழினி, இங்க நடக்குற எதும் எனக்கு பிடிக்கலன்னு சொல்றா. அதுக்கு ஆழியா, ஏன் என்ன ஆச்சு, உனக்கு வேற யாராச்சும் பிடிச்சு இருக்கான்னு கேள்வி கேக்குறா. அதுக்கு யாழினி, இல்ல நான் சுயம்வரம் வேணான்னு சொல்றது எனக்கு வேற யாரையோ பிடிச்சு இருக்குன்னு அர்த்தம் இல்லன்னு சொல்றா. அப்புறம் ஆழியா, அப்படின்னா உனக்கு பிடிக்கலனா இந்த சுயம்வரத்தை நிறுத்திடலாம்னு சொல்றா. அதுக்கு யாழினி, இல்ல அப்படிலாம் எதுவும் செஞ்சுடாத, இந்த சுயம்வரம் நடக்கறதுதான் சரின்னு சொல்லிட்டு போயிடுறா. அப்புறம் ஆழியா பிடிக்காத விஷயத்தை எதுக்காக அக்கா செய்யணும்னு யோசிக்கிறா. அப்படி யோசிக்கும் போது ஒரு சிப்பாய் வந்து உங்கள ராஜசபைக்கு கூப்பறாங்கன்னு சொல்றான். அத கேட்டுட்டு ஆழியாவும் போறா. அங்க போனதும் அங்க இருக்கிற எல்லாரையும் வெளிய அனுப்பிட்றாங்க ராஜா. அதுக்கு சில மந்திரிகள், இளவரசி ஆழியாட்ட மட்டும் பேசணும்னா நீங்க அவங்கள தனியா கூப்பிட்டு பேசி இருக்கலாம், ஆனா அவங்க சட்டத்தை மீறி இருக்காங்க, அதனால அவங்க எல்லார் முன்னாடியும் பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்றாங்க. அத கேட்டதும் ராஜா, நான் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லன்னு சொல்றாரு. அப்புறம் அங்க இருந்து எல்லாரும் வெளிய போயிடுறாங்க. அப்புறம் ராஜா, ராணி, இளவரசன், யாழன் மூணு பேரும் சேர்ந்து ஆழியாவ பார்த்து நீ எதுக்காக அங்க போனன்னு கேள்வி கேக்குறாங்க. அதுக்கு ஆழியா, நான் இதுவர நாட்டு எல்லைக்கு போனதே இல்ல, அதான் பொண்ணு சொல்றா. அதுக்கு அவங்க, சரி இதுக்கு அப்புறம் நாட்டு எல்லைக்கு போக கூடாதுன்னு சொல்றாங்க. மறுபடியும் நீ நாட்டு எல்லைக்கு போனா அரச சபையில இருக்கிறவங்களே அத மதிக்கலன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு ஆழியா, நம்ம ப்ராப்ளம என்னன்னு பார்த்துட்டு அதை தீர்க்க முடியுமான்னு பார்க்கதான் போன, அதனால என்ன தப்புன்னு கேட்டா. அதுக்கு ராஜா, அத நாங்க பாத்துக்கிறோம், நீ கவலைப்பட வேண்டாம்னு சொல்றாரு. அதுக்கு ஆழியா, நானும் ஒரு இளவரசி தான, சோ என்னால என்ன பண்ண முடியுமோ அத நான் செஞ்சு தான ஆகணும்னு சொல்றா. அதுக்கு ராஜா, நீ என் வார்த்தைய மதிப்பன்னு நினைக்கிறன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆழியா நெக்ஸ்ட் என்ன பண்ண போறான்னு நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்களில் ஒருவள்.